இந்தியா மீண்டும் உலக மேடையில் தன் வலிமையை நிரூபித்துவிட்டது. அமெரிக்கா 50% வரி விதித்து அழுத்தம் கொடுத்தாலும் பிரதமர் மோடியின் ஒரு பயணம் இந்தியாவுக்கு 6 லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டை வெற்றிகரமாக பெற்றுத் தந்துள்ளது. குறிப்பாக செமிகண்டக்டர், செயற்கை நுண்ணறிவு, விண்வெளி ஆய்வு, கழிவுநீர் மேலாண்மை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மனிதவள மேம்பாடு என எல்லா துறைகளிலும் இந்தியா ஜப்பான் இணைந்து செயல்பட போகின்றன. இந்த சந்திப்பின் மூலம் இந்தியாவுக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைத்துள்ளன. அடுத்த 10 ஆண்டுகளில் சுமார் 6 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீட்டை இந்தியாவில் செய்ய ஜப்பான் ஒப்புக்கொண்டுள்ளது. தொழில்நுட்ப வளர்ச்சி, அரிய வகை கனிமங்கள், விண்வெளி ஆய்வு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மனிதவள மேம்பாடு போன்ற பல துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்தியாவின் பெருமைமிகு சந்திராயன் 5 திட்டத்திலும் ஜப்பான் பங்கெடுக்கிறது. இந்தியா தயாரித்த லூனார் லேண்டரை ஜப்பானின் H3 rocket விண்ணில் ஏந்தி செல்ல உள்ளது. அத்தோடு ஜப்பான் தயாரித்த ரோவரும் இந்தியாவுடன் இணைந்து நிலவின் தென் துருவத்தில் இறங்கி ஆராய்ச்சி செய்ய உள்ளது. அது மட்டுமில்லாமல் பிரதமர் மோடி ஜப்பான் பயணம் சென்ற நிலையில் அமெரிக்காவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை மேற்கொள்ளும் ஜப்பான் அதிகாரி ரியோசி அகாசாவா தனது அமெரிக்க பயணத்தை ரத்து செய்தார். இதனால் ஜப்பான் அமெரிக்கா 48 லட்சம் கோடி மதிப்பிலான முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்களை இறுதி செய்வதில் தாமதம் ஏற்பட்டது. மோடி ஜப்பான் சென்றுள்ள நிலையில் அமெரிக்காவுடன் நிர்வாக மட்டத்தில் விவாதிக்க வேண்டியவை இருப்பதால் பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஜப்பான் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா விதித்த வரி விதிப்பிற்கு நடுவே இந்தியாவில் ஜப்பானின் 6 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுதான் மோடியின் மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஆகும். இந்தியா எவரையும் சார்ந்திருப்பதில்லை. இந்தியாவே உலகம் சார்ந்து நிற்கும் சக்தி என்பதை உலகுக்கு காட்டியுள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. இதனைத் தொடர்ந்து இந்தியா ரஷ்யாவுடன் S-500 திட்டத்தில் இணைந்தது. அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பிறகு ரஷ்யாவின் எண்ணெய் இறக்குமதி இரட்டிப்பு செய்யப்பட்டது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் 7.9% என அறிவிக்கப்பட்டிருப்பது அமெரிக்கா விதித்த 50% வரிகள் இந்தியாவை பாதிக்கவில்லை என்பதை காட்டுகிறது. மாறாக இந்தியா அதனை தாண்டியும் உலக பொருளாதாரத்தில் முன்னேறுகிறது. ஜப்பான், சீனா, தென்கொரியா, கிழக்காசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளில் இந்தியாவுக்கு பெரும் ஆதரவு பெருகி வருகிறது. இதற்கிடையில் இந்தியாவை முடக்குவேன் என்று வெளிப்படையாக மிரட்டிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திடீரென 2 நாட்களாக ஆளை காணவில்லை. அமெரிக்க அரசியலில் புதிய சர்ச்சைகளை கிளப்பியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்க துணை அதிபர் வேட்பாளர் JD வான்ஸ் அதிபர் பதவி எனக்கு வந்தால் ஏற்க தயார் என கூறினார். அத்தோடு என் இந்திய மனைவி உஷாதான் எனக்கு உண்மையான பக்கபலமாக உள்ளார் என்கிறார். அது மட்டுமல்லாமல் உள்நாட்டில் அமெரிக்காவின் நிலைமை மோசமாகி வருகிறது. விலைவாசி உயர்வு, உள்நாட்டு உற்பத்தி சிக்கல், மக்கள் அதிருப்தி ஆகியவை அதிகரித்து வருகின்றன. மேலும் ட்ரம்ப் விதித்த 50% வரி சட்டவிரோதமானது என அமெரிக்க நீதிமன்றம் அறிவித்துள்ளது. மொத்தத்தில் ட்ரம்ப் தொடங்கிய வர்த்தக போரில் இந்தியாதான் வெற்றி நடை போடுகிறது. இந்தியா உலகின் பல்வேறு நாடுகளின் ஆதரவை பெற்று முன்னேறிக் கொண்டிருக்கிறது. ட்ரம்ப் தொடங்கிய போரில் இந்தியாதான் வென்றிருக்கிறது என்றே அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. இந்த நிலையில் ட்ரம்பின் மௌனம் அவர் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டாரா என்ற கேள்வியை எழுப்புகிறது.